முதல் கிறிஸ்து ஈசா அலைஹிஸ்ஸலாம் வானுக்கு உயர்த்தப்பட்டு 570 வருடங்களுக்கு பிறகு, அதாவது எத்தனை 5 நூற்றாண்டு, கிட்டத்தட்ட 6 நூற்றாண்டுக்கு பிறகுதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அப்படியோ பைபிள் எல்லாத்தையும் அதே நேரம் வந்துக்கிட்டு மற்ற முன்னாள் வேதங்கள் தோரா மற்ற வேதங்கள் எல்லாம் பார்த்து பார்த்து கொப்பி அடித்து அதில் இருந்த உண்மையான கருத்துக்களை மட்டும் திரட்டி அல் குர்ஆனை எடுத்தவரா எழுதினவரா என்று பார்த்தோம்டா நமக்கு நிச்சயமாக வழங்கும். அப்படி யாராலும் செய்யலான்னு சொல்லி. ஏனெண்டா இறைவன் அல் குர்ஆன்ல மீண்டும் ஒரு சவால் ஒன்று விடுறான். எப்படி என்று சொன்னா, இங்கே பாருங்க, அத்தியாயம் சூரா அல் பக்கரா 2ஆம் அத்தியாயத்தில் 23ஆம் வசனத்தில், மேலும் நமது அடியார் மீது நாம் இறக்கி வைத்த இவ்வேதத்தில் நீங்கள் சந்தேகத்தில் இருந்தால், அழகா கேட்டுக்கங்க, அடியார்ன்றது முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. மேலும் நமது அடியார் மீது நாம் இறக்கி வைத்த வேதத்தில் நீங்கள் சந்தேகத்தில் இருந்தால் அல்லாஹுவை தவிர உங்கள் உதவியாளர்கள் எல்லாம் அழைத்து கொண்டு, நீங்கள் உங்கள் கூற்றில் உண்மையாளர்களாக இருப்பின் இது போன்ற ஒரு அத்தியாயத்தை எனும் கொண்டு வாருங்கள் பார்ப்போம். இது போன்ற ஒரு அத்தியாயத்தை எனும் கொண்டு வாருங்கள் பார்ப்போம் என்றோனே. இப்ப நீங்க நான் சொல்ற வந்துக்கிட்டு 1445 ஆண்டு முடிஞ்சு இப்ப கூட இந்த அல் குர்ஆன் இந்த சவாலை இன்றைக்கும் வெட்டுக்கு தான் இருக்கி கொண்டு வாருங்கள் பார்ப்போம்டா. இன்றைக்கும் இதை மாதிரி ஒரு வேதத்தை கொண்டு வர்றதுக்கு மனுஷனால இயலா. ஏனென்று சொன்னா இறைவன் இன்னொரு அல் குர்ஆன் வசனத்துல சொல்றான், இந்த வேதத்தை அல்லாஹ் அல்லாத மனிதர்களால் எழுதப்பட்டிருக்குமே ஆனால் நீங்கள் இதில் அதிகமான முரண்பாடுகளை கண்டிருப்பீர்கள் என்று அல்லாஹ் சொல்றான். அப்ப இந்த அல் குர்ஆன்ல முதலாம் அத்தியாயத்திலிருந்து 114வது அத்தியாயத்தின் பொறுக்க நாம பார்த்தோம் என்று சொன்னா ஒன்றுக்கொண்டு எங்கேயும் முரண்பாடு இருக்காது. அப்ப இந்த அல் குர்ஆன் வந்துகிட்டு இறைவனுடைய ஒரு அற்புதமான வேதம். இந்த அற்புதமான வேதத்தை நாம புரிந்து கொள்ற தன்மை ஒன்று இருக்கு. எப்படி புரிஞ்சு கொள்ற? இப்போ அல் குர்ஆனை வந்துக்கிட்டு அரபு சரியாட்டி நம்ம புரிந்து கொள்ளலாமா? நாங்கள் இப்போ இங்கிலீஷில் நெருக்கி, அப்போ நாங்கள் ஆங்கிலம் தானே எங்களுக்கு தெரியும், அரபுல அல் குர்ஆன் அந்த எங்களுக்கு சமஸ்கிருதம் தெரியும், எங்களுக்கு ஹிந்தி தெரியும், எங்களுக்கு மலையாளம், தமிழ், சிங்களம், உருது இப்படி மொழி தான் தெரியும். அல் குர்ஆன் அரபுலானே வந்த, அப்போ நாங்கள் அரபுல எங்களுக்கு அரபு மொழி எங்களுக்கு தெரியாது, நாங்கள் இப்படி அல் குர்ஆனை புரிஞ்சு கொள்கிறோம், இதுக்கு எங்களுக்கு சம்பந்தம் இல்லை என்று யாரும் இறைவனிடத்தில் தப்பிக்கொள்ள முடியாது. அதற்கு காரணம் இன்றைக்கு உலகத்திலே அனைத்து மொழிகளிலேயும் அல் குர்ஆன் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. ஆகவே உங்கள் உங்கள் மொழியிலே நீங்கள் இந்த அல் குர்ஆனை கட்டாயம் படித்தே ஆக வேண்டும். அப்படி படித்தோம்னு சொன்னால் உண்மையிலேயே அரியாபுரத்திலிருந்து இறைவன் அல்லாஹ் ஜல்ல ஜலாலஹு ஞானத்தையும் ஒளியையும் ஏதோ ஒரு அமைப்பில் உள்ளத்திலே போடுவான் என்பதே உண்மை.
அப்போ இந்த அல் குர்ஆனை நாம் ஓதப்போறோம்னு சொன்னால், இதில் நாம் என்ன அல் குர்ஆனை நாம் எப்படி நினைச்சிக்கு எந்த அமைப்பில் நினைக்கிறோமோ அந்த அமைப்பில் தான் அல் குர்ஆன் நமக்கு விளங்கும். உதாரணமாக நாம் இந்த அல் குர்ஆனை ஒரு குதர்க்கம் செய்கிற நோக்கத்தோட, இதில் நிறைய தவறுகள் கண்டுபிடிக்கணும் என்ற நோக்கத்தோடு நாம் அல் குர்ஆனை திறந்து மண்டு படிச்சமிட்டு வந்தால் நமக்கு அதிக அதிகமாக எல்லாம் தவறு தவறாகவே அல் குர்ஆன் காட்டித்தரும். அதே நேரம் அல் குர்ஆனை நாம் பரிசுத்தமாக இவ நேர்வழியை பெறணும் என்ற எண்ணத்தில் திறந்த சொன்னால் நமக்கு இதை நேர்வழியை காட்டித்தரும். உதாரணமாக அல் குர்ஆனில் முதலாவது இந்த அல் குர்ஆனை எப்படி நாம் அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணணும் என்றதில் சொல்கிற முதலாவது சூரா அல் ஃபாத்தியா முதலாவது அத்தியாயத்திலேயே அல்லாஹ் சொல்கிறான். பெஸ்ட்டுக்கு முதல் 5 வசனங்களையும் அல்லாஹுடைய ஆற்றல் வல்லமையை பற்றி அல்லாஹ் சொல்லிட்டு 6வது வசனத்தில் அல்லாஹ் என்ன சொல்கிறான்னு சொன்னால், நீ எங்களை நேரான வழியில் நடாத்துவாயாக. அப்போ 6 கேட்கிறோம், நாம் கேட்கிறோம். அப்போ அல் குர்ஆனை பெஸ்ட்டுக்கு நாம் தொடக்குள்ள நீ எங்களை நேரான வழியில் நடத்துவாயாக என்ற ஒரு துவாவோட ஒரு பிரார்த்தனையோட நாம இந்த அல் குர்ஆனை அணுகினமண்டா நிச்சயமா அடுத்த அத்தியாயத்திலேயே அல்லாஹ் சொல்லிடுவான் இந்த நேர்வழி யாருக்கு கிடைக்குமன்றது. அதாவது இது வேதம், அதாவது 2ஆம் அத்தியாயத்தில் 2ஆம் வசனமும் 3ஆம் வசனமும் 4ஆம் வசனமும் அழகான முறைக்கு சொல்லும், இது வேதமாகும், இதில் எந்த சந்தேகமும் இல்லை, பயபக்தி உடையவருக்கு இது நேர் வழிகாட்டியாகும். அப்ப இது வேதம் என்றதில் எந்த சந்தேகமும் இல்லை, இது வந்துக்கிட்டு பயபக்தி உடையவர்களுக்கு தான் நேர் வழிகாட்டியாகும். இப்ப இந்த பயபக்தி உடையவர்கள் யாரு என்றது அடுத்த வசனத்தில் அல்லாஹ் சொல்றான். அவர்கள் எத்தகையவர்கள் என்றால் மறைவானவற்றை நம்பிக்கை கொள்வார்கள், தொழுகையை நிறைவேற்றுவார்கள், நாம் அவர்களுக்கு வழங்கியதிலிருந்து செலவும் செய்வார்கள். அப்ப சாப்டர் அழகா அடுத்து அல்லாஹ் சொல்லி போறான். திருப்பி அடுத்ததுல சொல்றான், இன்னும் அவர்கள் எத்தகையவர்கள் என்றால் அவர்கள் உமக்கு இறக்கி வைக்கப்பட்ட இந்த வேதத்தையும் அல் குர்ஆனையும், அதாவது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு இறக்கி வைத்த உலகத்துக்கு இறக்கி வைத்த இந்த வேதத்தையும் உமக்கு முன்னர் இறக்கி வைக்கப்பட்ட இவைகளையும் மறுமை நாளையும் விசுவாசம் கொள்வார்கள். அப்போ இதுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு முன்னர் எது இறக்கி வைக்கப்பட்ட? பைபிள் இறக்கி வைத்த, பைபிள்னா இஞ்சில் வேதம் இறக்கி வைக்கப்பட்ட. மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு தௌராத் வேதம் இறக்கி வைக்கப்பட்ட. தௌராத் தாவூத் அலைஹிஸ்ஸலாத்துக்கு வந்துட்டு சபூர் வேதம் வந்துக்கிட்டு தாவூத் அலைஹிஸ்ஸலாத்துக்கு இறக்கி வச்சு. இதே மாதிரி வந்துக்கிட்டு நிறைய வேதங்கள் அல்லாஹ்வால இறக்கி வைக்கப்பட்டது. ஆனால் அல் குர்ஆனில் அதில் பேர்கள் இடம்பெறாதால அதை எதுவாக இருந்தாலும் அதில் வேதமாக எடுத்துக்கிறீங்களே. ஆனால் இந்த வேதங்களையும் அல் குர்ஆன் வந்துட்டு என்ன செய்யுதுன்னு விசுவாசம் கொள்ளணும் மட்டும் சொல்லுது. அதாவது இறைவன் அருளப்பட்ட வேதம் என்று சொல்லி. ஆனால் இப்போ கரண்ட் சுச்சுவேஷனில் இருக்கிறதுகளை விசுவாசம் பண்ணலாம். ஏன்னு சொன்னால் அவ்வளவு மாற்றப்பட்டவைகள்.